Welcome to the Human Expert Tamil. I am your Rajkumar Pandian, psychological counsellor. எப்படி இருக்கீங்க? அனைவரும் நலமா? எஸ். ஸோ இன்றைக்கு வந்து நம்ம வந்து யா சைல்டு psychology அப்படிங்கிற இந்த ஷோ பார்க்க போகிறோம். அஸ் பர் the schedule படி இன்றைக்கி டிசார்டர் ஃப்ரம் the parents. ஒருவேளை எனக்கு வந்து டிசார்டர் என்பது இருக்கிறது என்று சொன்னால், இல்லை என்னுடைய ஸ்பௌஸுக்கு இருக்குன்னு சொன்னால் என்னுடைய குழந்தைக்கு வருமா வராதா, அந்த ஒரு விஷயம் முக்கியமாக நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது. இல்லை என்னுடைய தாத்தாவுக்கு இருக்குது, ஸோ என்னுடைய குழந்தைக்கு வருமா? அப்படி வரும் என்றால் என்னென்னலாம் வரும், எது எதெல்லாம் வராது அப்படிங்கிற விஷயம். ஈவன் இன்க்ளூடிங் நார்சிஸ்டிக் முதற்கொண்டு அதெல்லாம் வந்து அப்படியே ஜெனட்டிக்கலாக வரக்கூடியதா அடுத்தடுத்து வருமா அப்படிங்கிற விஷயத்தை இன்றைக்கு நம்ம பார்த்துடலாம். Okay, let us see that. First thing is a mood disorders. Mood டிசார்டர்னு சொல்லக்கூடிய bipolar disorder, borderline personal disorder. Mood டிசார்டர்னா என்ன அர்த்தம்? பைபோலார் மூட் டிசார்டர்னா என்ன அர்த்தம்? முழுக்க முழுக்க வந்து திடீர்னு பார்த்தா அதீதமான பாசத்தை கா காமிக்க ஆரம்பிப்பாங்க, திடீர்னு பார்த்தா அதிகமான வெறுப்பை காமிப்பா இருப்பாங்க இல்லையா? பயங்கர மோட்டிவேட்டாக எல்லா விதமான ரெஸ்பான்சிபிலிட்டியும் பொறுப்பையும் எடுத்து போட்டுக்கிட்டு தன்னோட இடுப்பு எலும்பே உடஞ்சாலும் பரவாயில்லைங்கிற அளவுக்கு வந்து பேக் போனே வந்து ஃப்ராக்சர் ஆனாலும் பரவாயில்லைங்கிற அளவுக்கு எல்லாத்தையும் தூக்கி நிமித்தி போட்டு கட்டில் போட்டு சோஃபாவை போட்டு அதை இதை போட்டு பயங்கரமாக க்ளீன் பண்ணி எல்லாம் வைப்பாங்க. அடுத்த நாள் பார்த்தா அடுத்த ஒரு ஒரு மாதம் எதையுமே கண்டுக்க மாட்டாங்க. So this are all the you know ஒரு ஒரு ஹைப்பர் மூடில் இருக்கக்கூடியது, அதே மாதிரி டிப்ரெசிவ் மூடில் இருக்கக்கூடியது, இதெல்லாம் வந்து ஒரு பைபோலார் மூட் டிசார்டர்னு சொல்கிறோம். அதே மாதிரி border line personality disorder. Border line பொறுத்த வரைக்கும் இது ஒரு மாதிரியான ஒரு மூட் டிசார்டர் தான். என்ன அப்படின்னு சொன்னால் எந்த ஒரு விஷயத்துலையும் ஒரு பார்டர் லைன்ங்கிறது இருக்காது இல்லையா? அப்படியே வந்து ஒரு மடை திறந்து போகிற மாதிரி வந்து ஒரு ஆறு மாதிரி வந்து எங்கே வேணாலும் பீச்சி பார்க்கக்கூடிய அளவுக்கு எதை எதையோ செய்யக்கூடிய, இந்த நேரத்தில் இதுதான் செய்யணும், இந்த நேரத்தில் இந்த செய்யக்கூடாது, இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இது செஞ்சால் சரியாக இருக்குங்கிற மாதிரி எந்த விதமான ஒரு ரேஷனல் திங்கிங்கும் இல்லாமல், அதாவது எந்த விதமான அறிவு சார்ந்த ஒரு புத்தி ஓரியன்டான திங்கிங்கும் இல்லாமல் முழுக்க முழுக்க எமோஷனல் திங்கை வச்சு ஈஸியாக மற்றவங்களால் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகி மற்றவங்க என்ன சொல்கிறாங்களோ அந்த விஷயங்களை அதிகமாக செய்யக்கூடிய மூட் டிசார்டர்ஸ் என்பது உங்களுடைய உங்களுடைய விஷயங்கள், ஐ மீன்ஸ் உங்களுடைய பேரண்டிங்லேருந்து அதே மாதிரி ஓரியன்டாக அஃபெக்ட் பண்ணக்கூடிய டிசார்டர் என்பது உங்களுடைய குழந்தைகளுக்கும் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. இது ஜெனட்டிக்கல் ஓரியன்டாக வருவதற்கு மேக்ஸிமம் வாய்ப்பு இருக்குது. பேரண்டிங் ஓரியன்டாகவும் ஒரு வேளை ஜெனட்டிக்கல் ஆல்ரெடி இருந்ததுன்னா பேரண்டிங்கிறதெல்லாம் அதிகமாக அதை ட்ரிகர் பண்ணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கணும். ஓகே, ஆன்சைட்டி, அதீதமான பீதி, அதீதமான பயம், பதட்டம் என்று சொல்லக்கூடிய ஆன்சைட்டி. இந்த ஆன்சைட்டி என்பது ஒரு வேளை உங்களுக்கோ உங்களுடைய ஸ்பௌஸுக்கோ இருந்தோ இருந்ததுன்னு சொன்னால் நீங்கள் எப்படியெல்லாம் ஒரு ப்ராப்ளத்தை நீங்கள் சால்வ் பண்ணுறீங்க, அதுக்கு அந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணுறதுக்காக அதை சால்வ் பண்ண முடியாமல் அது மேலே ஆன்சைட்டினால எந்த அளவுக்கு அந்த ப்ராப்ளத்தை தள்ளி போட்டுக்கிட்டே வர்றீங்க, அது மூலமாக எவ்வளோ பெரிய பிரச்சனைகள்லாம் வந்து நிற்கிது அப்படிங்கிற விஷயம், இந்த ஒரு பிஹேவியர் பேட்டர்ன் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய உங்களுடைய குழந்தைகள் அதே மாதிரியான ஒரு ஆன்சைட்டி என்பது வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரியான ஒரு பிஹேவியர் பேட்டர்னை பா ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா இதுதான் உலகத்தில் இது ஒன்று தான் வந்து இருக்குது அப்படின்னு நினைக்க ஆரம்பிச்சிருவாங்க. அப்படி நினைக்க ஆரம்பிக்கும் பொழுது அவர்களுக்குள்ளே வந்து இயல்பாக வந்து இந்த ஆன்சைட்டி என்பது வர வாய்ப்பு இருக்கிறது. It's all about the genetical also.
ஏடிஹெச்டி. ஏடிஹெச்டி என்பது மேக்ஸிமம் வந்து இது வந்து அவங்களுடைய பேரண்ட் ஓரியன்டான விஷயங்களையும், முக்கியமாக ப்ரீ நேட்டலில் அதிகமாக அம்மா வந்து பயங்கரமான ஒரு டிப்ரெஷனில் இல்லை வேறு ஏதாவது ஒரு மனநோயில் பாதிக்கப்பட்டிருக்காங்க, இந்த மாதிரியான விஷயங்கள் இருந்ததுன்னா டேரெக்டாக பேரண்ட்கிட்ட இருந்து ஏடிஹெச்டி அப்படிங்கிறது, ஏடிஹெச்டி ஆக்சுவலாக அந்த பேரண்ட் கிட்ட இருக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஆக்சுவலாக அவர்களுக்கு இந்த மாதிரி வேறு மாதிரியான நோய்கள் என்பது ஆன்சைட்டிங்க மாதிரி டிப்ரெஷன் மாதிரி வேறு மாதிரியான டிசார்டரில் பாதிக்கப்பட்டிருந்தாங்கன்னா அதன் மூலமாக ஏடிஹெச்டி என்பது தன்னுடைய குழந்தைகளுக்கு வருவதற்கு, அதாவது அட்டென்ஷன் டெஃபிஷியன்சி ஹைப்பர் ஆக்டிவ் டிசார்டர்னு சொல்லக்கூடிய ஏடிஹெச்டி இல்லையா. அட்டென்ஷன் டெஃபிஷியன்சினா என்னது? எந்த ஒரு விஷயத்துலையும் கான்சன்ட்ரேட் பண்ணி பண்ண முடியாது, எல்லாத்துலேயுமே அந்த அட்டென்ஷனுங்கிறது டிஃபிஷியண்ட்டாகவே இருக்கும் இல்லையா. அதே நேரத்தில் ஹைப்பர் ஆக்டிவாக வந்து என்ன பண்ணுவாங்கன்னா பயங்கரமாக அப்படியே அப்படியே எந்த ஒரு இடத்துல நிற்காமல் அப்படியே ஓடுறது ஓடியாடுறது பயங்கரமாக வந்து பண்ணுவாங்க, வேறு லெவல் பண்ணுவாங்க. ஸோ இந்த ஏடிஹெச்டிலாம் வருவதற்கு காரணம் என்பது முழுக்க முழுக்க அவர்களுக்கு தேவையான ஒரு அட்டென்ஷன் என்பது, அவங்களுடைய அம்மாவுக்கு தேவையான அட்டென்ஷன் என்பது ஒரு வேலை கொடுக்க முடியாமல் போயிருக்கலாம். அதே மாதிரி அப்பா வந்து பயங்கரமான சிவியர் டிப்ரெஷனில் இருந்திருக்கலாம். அதன் மூலமாக வந்து ஏடிஹெச்டி வருவதற்கும் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. That's a matter. No narcissist but emotional issues. பொதுவாக நார்சிஸ்டிக் பர்சனல் டிசார்டர் அப்படிங்கிறது மேக்ஸிமம் அது வந்து ஜெனட்டிக்கல் ஓரியன்டாக இருக்குது. அதாவது நம்மளுடைய முன்னோர்கள்ட்ட இருந்து இல்லையா, நம்மளுடைய ஏன்சிஸ்டர்கிட்ட இருந்து நம்மகிட்ட வந்து வந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கலாம் ஒழிய டேரெக்டாக தன்னுடைய அப்பாவுக்கு இருந்தால் தன்னுடைய மகனுக்கு இருக்கணுங்கிற எந்த விதமான அவசியமும் இல்லை. அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் ரிசர்ச் ஓரியன்டாக சொல்லலாம். பட் இருந்தாலும் இன்றைக்கு வந்து ப்ராபப்ளி நிறைய கேசஸ் பார்க்கும்பொழுது நார்சிஸ்டிக் வந்து ப்ராபப்ளாக வந்து அதை வந்து சப்போர்ட் பண்ணக்கூடிய எனேபிளாக எனேபிளராக வந்திருக்கக்கூடிய ஆட்கள் இருக்கிறாங்க. என்னென்னா அந்த நார்சிஸ்டிக் வந்து தன்னுடைய பையன் இருந்தான்னா தன்னுடைய பையனுக்கு எல்லா விதமான சப்போர்ட்டையும் கொடுக்கக்கூடிய ஆளாக அப்பா அம்மா ரெண்டு பேர் இருக்கிறாங்க. அந்த ஒரு பிரச்சனை இருக்குது. ஒருவேளை அவங்களும் நார்சிஸ்டிக்காக இருப்பாங்களோ, அதனால தான் நார்சிஸ்டிக் நார்சிஸ்டிக் ஒரு பொண்ணோட மனசை ஒரு பொண்ணு புரிஞ்சுக்கணுங்கிற மாதிரி நார்சிஸ்டிக்கோட மனசை ஒரு நார்சிஸ்டிக் தான் புரிஞ்சுக்குவாங்கிற மாதிரி இருக்கோ அப்படின்னு நீங்கள் என்ன வேண்டாம். மேக்ஸிமம் ஜெனட்டிக்கல் ஓரியன்டாக வருவது கிடையாது. பட் சில கேசஸில் பொறுத்த வரைக்கும் அப்படி தெரியலாம் வெளியில், பட் அந்த மாதிரியான விஷயங்கள் இருக்குல்ல. பட் அவர்கள் மூலமாக எமோஷனல் இஷ்யூஸ் என்பது டைரெக்டாக வந்து உங்களுடைய குழந்தைகளுக்கு வரலாம். It's very very important. Okay, அது மூலமாக என்னென்ன விஷயங்கள் இருக்குது அப்படிங்கிறத ஆல்ரெடி நம்ம நார்சிஸ்டிக் பேரண்ட் அப்படிங்கிற நம்மளுடைய வீடியோவில் பார்த்துருக்கேன். அந்த வீடியோ முடியும் பொழுது அந்த அந்த விஷயங்களை போய் நீங்கள் பாருங்கள். அதை பற்றி உங்களுக்கு ஒரு கிளியர் ஐடியா, ஒரு நார்சிஸ்டிக் மூலமாக தன்னுடைய குழந்தைகளுக்கு வரக்கூடிய பிரச்சனைகள் என்னென்ன அப்படிங்கிறத வந்து கிளியராக டிஃபைன் பண்ணியிருப்போம். You can go for it. That's a matter. What to do? Genital and no escape. உங்களுடைய குழந்தைகளுக்கு வந்து உங்களுடைய ஏன்னோ ஜெனட்டிக்கல் ஓரியன்டாக வருதுன்னா அதுக்கான எஸ்கேப் அப்படிங்கிறது கிடையாது. உங்களுடைய பிளேஸை மாற்றுறனாலே என்வாயர்மெண்ட் மாற்றுறனாலே ஒரு மாதிரியான ஒரு ட்ரீட் பண்ண முடியுமே தவிர அதை வந்து ஒட்டுமொத்தமாக அதை உங்களுடைய மனசுலேருந்து தூக்கி எறிஞ்சிட முடியாது. Okay, treat with early signs. Yes, ஏடிஹெச்டிலாம் முதலே இருக்குது, ஆன்சைட்டிலாம் முதலே இருக்குன்னு தெரிஞ்சதுன்னா தயவு செய்து முதலே வந்து உங்களுக்கு என்ன பண்ணிடுங்கன்னா அந்த ஏர்லியாகவே நீங்கள் என்ன பண்ணிடுங்கன்னா அதுக்கான ஸ்டெப் எடுக்க ஆரம்பிச்சிருங்க. ஆன்லைன் கவுன்சிலிங் வாங்க, அதுக்கான கவுன்சிலிங்கிறது இருக்குது. குழந்தைகளை நாங்கள் பார்த்து அவங்களுக்கான சில தெரப்பீஸ்லாம் இருக்குது, ப்ளே தெரப்பிலாம் இருக்குது. அதை கொஞ்சம் கொஞ்சமாக நான் அவங்கள அவங்கள என்கரேஜ் பண்ணுறது மூலமாக ஈஸியாக வந்து என்ன பண்ணிடுவோம் அப்படின்னு சொன்னால் அவங்களுடைய மனசில் இருக்கக்கூடிய மைண்டில் இருக்கக்கூடிய த்ரூ the drawing மூலமாக இதெல்லாம் அவங்களுடைய மைண்டில் இருக்கக்கூடிய விஷயங்களை ஈஸியாக நம்ம அனலைஸ் பண்ணிட முடியும்.
அனலைஸ் பண்ணி அவங்களுக்கு எந்த மாதிரியான தெரப்பி அப்படிங்கிறது கொடுக்க முடியுமோ, முக்கியமாக பேரண்டிங் தெரப்பி, பேரண்ட்டுக்கு தேவையான தெரப்பிஸ் கொடுத்து அது மூலமாக குழந்தைகளை வந்து கைட் பண்ண வைக்க முடியும். ஸோ ஏர்லி சைன்லாம் நீங்கள் பார்த்துட்டீங்க அப்படின்னு சொன்னால் இல்லையா, ஒரு முன்கூட்டிய அறிகுறியெல்லாம் நீங்கள் பார்த்துட்டீங்கன்னா தயவுசெய்து கவுன்சிலிங் வரது very very important thing through the online counselling and telling. அந்த ப்ளே தெரப்பி ரொம்ப வந்து ப்ளே தெரப்பி மாதிரியான விஷயங்கள் போகும்பொழுது தான் ஒரு குழந்தை என்பது அதிகமாக வந்து தன்னோட எமோஷனை எக்ஸ்பிரஸ் பண்ணுது இல்லையா. அப்படி எமோஷனை எக்ஸ்பிரஸ் பண்ணும்பொழுது தான் அங்கே இருக்கக்கூடிய ஆட்களும் அதை அட்ஜஸ்ட் பண்ண போகும்பொழுது பரவாயில்ல நம்மளோட எமோஷன்ஸ்லாம் வந்து ஓரளவுக்கு எக்ஸ்பிரஸ் பண்ணல அளவுக்கு ஒரு ஸ்பேஸ் இருக்குது, நம்ம எமோஷன்ஸ் எல்லாம் ரெகனைஸ் பண்ணுற அளவுக்கு ஒரு ஸ்பேஸ் இருக்குதுன்னு சொல்லிட்டு அந்த குழந்தை என்பது கொஞ்சம் கொஞ்சமாக இந்த மாதிரியான பிரச்சனையிலிருந்து, பொதுவாக நான் சொல்கிறேன், ஸோ அந்த மாதிரியான பிரச்சனையிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து ரெடியூஸ் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. So it's well treatable by the play therapy. அதுக்கு என்னென்ன தெரப்பியெல்லாம் வந்து ப்ளே தெரப்பி ஓரியன்டாக என்னென்ன பண்ணலாம் அப்படிங்கிறத ஆன்லைன் கவுன்சிலிங்கில் நம்ம பார்க்கலாம். Counselling will be the best way. எப்படி கவுன்சிலிங் வந்து குழந்தைகளுக்கு எப்படி நம்ம கொடுக்குறது? நம்ம சொன்னாலே என்ன, என் என் குழந்தை இப்போ ஏடிஹெச்டி குழந்தையெல்லாம் நான் சொன்னாலே கேட்க மாட்டான், நீங்கள் சொன்னால் எப்படி கேட்பான் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு இல்லையா. ஸோ நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னு சொன்னால் ஜஸ்ட் ஒரு அட்வைஸ் பண்ணுறதோ, தம்பி இப்படி இருப்பா, தம்பி இப்படி நடந்துக்காத, அது பண்ணாத இது பண்ணாதங்கிற விஷயத்தெல்லாம் நம்ம சொல்ல மாட்டோம். அவங்ககிட்ட பேசுகிறது எல்லாமே அனலைஸ் ஓரியன்டாக தான். அனலைஸ் ஓரியன்டாக என்னது, அவங்க கூட ரொம்ப சிரித்து ஜாலியாக பேசுகிற மாதிரி பேசுகிறது, அவங்கள ஒரு கதை சொல்ல சொல்கிறது, அவங்ககிட்ட ஒரு இது ஏதாவது இது பண்ண சொல்கிறது, அது மூலமாக கொஞ்சம் கொஞ்சமாக அவங்கள வந்து நம்ம அனலைஸ் பண்ணுறது இல்லையா. அப்படி அனலைஸ் பண்ணிட்டு அதற்கு பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக கண்டிஷனல் பிஹேவியர்னு சொல்லக்கூடிய எந்த விஷயம் செஞ்சால் அவன் எப்படி ரியாக்ட் பண்ணுறாங்கிறத பார்த்து அதுக்கேற்ற மாதிரி எந்தெந்த விஷயங்கள்லாம் நீங்கள் செய்யணும்னு சொல்லிட்டு ஃபேமிலி தெரப்பியில் நம்ம வந்து சொல்லிக் கொடுக்குறது பேரண்ட்டுக்கு. ஸோ அந்த மாதிரியான பேரண்டிங் ட்ரைனிங்கில் வரும்பொழுது த்ரூ இந்த ஆன்லைன் கவுன்சிலிங் மூலமாக ஈஸியாக ஒரு பையனை வந்து வெல் ட்ரீட்டபிளாக மாற்ற முடியும், அது நல்லா வெல் ட்ரீட் பண்ண முடியும். That's matter. So thank you so much Rajkumar Pandian from the Human Expert Tamil YouTube channel. That is what.